சிம்பாப்பூர் நகரத்தில் ஆரியன் தன்னுடைய மனைவி ஜியா கூட தன்னோட அண்ணா அண்ணி கூட இருந்தாரு ஆரியனோட அண்ணி பிரீத்தி கொஞ்சம் சிடுமூஞ்சி அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல அதாவது ஆரியனும் ஜியாவும் அவங்க வீட்டில் அவங்க கூட இருக்கிறது அதனால அவ எப்பவும் தன்னுடைய புருஷா சந்தீப் கிட்ட அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு உங்க தம்பியும் அவனுடைய மனைவியும் இங்க இருக்கிறது சுத்தமா பிடிக்கலன்னு அப்புறம் எனக்கு இதுலேயும் விருப்பம் இல்லை உங்க அப்பாவோட சொத்துல அவங்களுக்கு பங்கு கொடுக்கறது நானும் இதை தான் எதிர்பார்க்கிறேன் ப்ரீத்தி அதுக்கு தான் நான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்புறம் ஒரு வக்கீல பார்த்து அவர்கிட்ட பணத்தை கொடுத்து போலியா ஒரு உயில ரெடி பண்ண சொல்லியிருக்கேன் அதுல தெளிவா எழுதி இருக்கோம் அப்பா சாகரத்துக்கு முன்னாடி எல்லா சொத்தையும் என் பேர்ல எழுதிட்டாருன்னு இருக்கும் அவ்வளவுதான் நாளைக்கு காலையில வரைக்கும் தான் டைம் அடேங்கப்பா அப்பா என்னமா ஒரு திட்டத்தை வகுத்து இருக்கீங்க ஆரியனும் ஜியாவும் குணத்துல ரொம்ப நல்லவங்க. வீட்டு வேலைங்க எல்லாத்தையும் ஜியா தனியால செஞ்சுப்பா அப்புறம் ஆரியன் தா அப்பாவோட பிரியாணி கடைல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. மறுநாள் சூரியன் உதிச்சது. சந்தீப்பும் ப்ரீதியோ ஆரியனையும் அவனுடைய மனைவியும் வீட்டை விட்டு துரத்துனாங்க. அண்ணா, நீங்க இப்படி பண்ணக்கூடாது. அக்கா, நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? நீங்க எங்க வீட்டை விட்டு வெளிய அனுப்பிட்டீங்களா? நாங்க எங்க போவோம்? எங்க வேணாலும் போய் தொலைங்க ஆனா தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வராதீங்க அப்புறம் ஆரியன் நீ வேலைக்கும் வர வேண்டிய அவசியம் கிடையாது அந்த பிரியாணி கடையையும் அப்பா என் பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு ரெண்டு பேரும் கிளம்புங்க போய் உங்களுக்குன்னு வேலையை தேடிக்கோங்க ஆனா திரும்பி இங்க வந்துடாதீங்க புரியுதா அப்படி தங்குறதுக்கு இடம் இல்லைனா ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல போய் தூங்குங்க ஏழைங்க எல்லாம் அங்க தானே தூங்குறாங்க ஆரியன் தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு சிம்பாப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாரு சிலதை வாங்கிக்கிட்டாரு அவங்க அந்த நாள் முழுக்க ரயில்வே கழிச்சாங்க தங்குறதுக்கும் கூற இல்ல உடம்புல போதைக்கு இருந்தது சாப்பாட்டுக்கும் தட்டுப்பாடு வந்தது நாம இனிமே எப்படி சாப்பிடறதுக்கும் நம்ம கையில எதுவும் இல்ல நீ கவலைப்படாத இங்கேயே உட்காரு நான் ஏதாவது பண்றேன் ஆரியன் கொஞ்சம் போய் மக்கள் கிட்ட சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சான் சாப்பாடு சாப்பாடு யாருக்கிட்டையாவது கொஞ்சம் சாப்பாடு இருந்தா சாப்பிட குடுங்களேன் ஏன் பசியோடு இருக்கா சாப்பாடு கொடுங்க ஆரியன் தன்னுடைய நிலமையை நினைச்சு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு ஆரியன் கிட்ட வந்து என்ன சொல்லுச்சுன்னா நீங்க எதுக்காக அழறிங்க நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் நான் இன்னைக்கு டிஃபன் எடுத்துட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன் அப்புறம் மம்மி இன்னைக்கு எனக்கு பிரியாணி

அப்புறம் அந்த வயசான அம்மா கிட்ட சொன்னா இங்க பாருங்கம்மா நான் உங்களுக்கு கொஞ்சமா சாப்பாடு கொடுக்குறேன் என்னோட பங்கு சாப்பாடை நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன் ஆனா எனக்கு கொஞ்சமா சாப்பாடு வேணும் ஏன்னா என் மனைவி ரொம்ப பசியோட இருக்கா உனக்கு நல்ல மனசுப்பா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டும் உனக்கு புண்ணியம் இல்லை அதே மாதிரி தான் கடல்ல முழுகி மொத்த தேடி எடுக்கணும்னு நினைச்சா கையில எப்பவும் கல் மட்டும்தான் கிடைச்ச கதைப்பாவும் கதை ஆனா இன்னைக்கு இந்த சமுதிரத்தில் எனக்கு முத்து கிடைச்சிருச்சுப்பா அந்த வயசானம்மா திடீர்னு தேவதையாக மாறினாங்க எந்த குழந்தை உனக்கு டிஃபனை கொடுத்தாலோ அது நான் தான்ப்பா பசி பட்டினியோடு இருக்கும்போது கூட எனக்கு நீ சாப்பாடு கொடுத்த இனிமே உனக்கு பசிங்கிறது இருக்கவே இருக்காது நீ இழந்தது எல்லாத்தையும் மெல்ல மெல்ல ரெண்டு மடங்கா சம்பாதிக்க போற கடுமையா உழைப்பா நல்லபடியா முன்னேறி வா தேவதை தன்னோட மந்திரத்தால் அந்த ஸ்டேஷனில் ஒரு கடையை உருவாக்கினாங்க அதில் மோமோஸ் பிரியாணின்னு எழுதியிருந்தது நாளிலேருந்து நீ இதை தான் வியாபாரம் பண்ணணும் இந்த கடையில் நீ வேலை செய்யணும் யாரெல்லாம் உன் கையால் பிரியாணி சாப்பிட்றாங்களோ அந்த ருசிக்கு அவங்க அடிமை ஆகிடுவாங்க இப்படி சொல்லிவிட்டு அந்த தேவதை அங்கேருந்து போயிட்டாங்க ஆரியன் ஜியாவுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தாரு அப்புறம் அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னார் நல்லவங்களுக்கு எப்பவுமே சோதனை தான் மிஞ்சோம் எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் இன்றைக்கி நமக்கு நடந்தது அதுதான் நீதி இந்த வார்த்தை தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் மறுநாள் ஆரியனும் ஜியாவோ அந்த கடைக்கு போனாங்க அங்கே ஏற்கனவே மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கான சாமான்கள்லாம் ரெண்டு பாக்ஸில் இருந்தது அதுக்கு மேலே ஒரு பேப்பரும் இருந்தது அதில் மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கான ரெசிபி எழுதப்பட்டிருந்தது இங்கே ஏற்கனவே அதுக்கான பொருட்கள்லாம் இருக்கே நாம் இந்த பிரியாணியை எல்லாருக்குமே விற்கணும் இந்த பிரியாணி ஏழைங்களுக்கும் கிடைக்கணும் பணக்காரங்களுக்கும் கிடைக்கணும் இந்த பிரியாணிய நாம அஞ்சு ரூபாய்க்கே விற்கலாம் என்ன நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க ஆரியனும் ஜியாவும் மோமோஸ் பிரியாணி செஞ்சாங்க அப்புறம் அந்த மோமோஸ் பிரியாணிய ரயில்வே ஸ்டேஷன்ல அஞ்சு ரூபாய்க்கு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல நிறைய பேர் அவங்க செஞ்ச மோமோஸ் பிரியாணிய சாப்பிட வந்துட்டாங்க இங்க பாருப்பா ரொம்ப நன்றி நீ இந்த ஏழைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு இந்த அற்புதமான மோமோஸ் பிரியாணிய அஞ்சு ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருக்கீங்க நாங்களும் தினக்கூலி தான் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எங்களுக்கும் தெரியும் நீங்க கவலையே படாதீங்க சரி ஒன்னு சொல்லுங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிரியாணி வேணுமா என்ன ஏன்னா அதுக்காக நீங்க எக்ஸ்ட்ரா பணம் தர வேண்டிய அவசியமே இல்லை மெல்ல மெல்ல ஆரியன் அப்புறம் ஜியாவோட மோமோஸ் பிரியாணி அந்த சிட்டி முழுக்க ஃபேமஸ் ஆயிடுச்சு எல்லாரும் அவருடைய கடைக்கு அஞ்சு ரூபாய் மோமோஸ் பிரியாணியை சாப்பிட வந்தாங்க பெரிய பெரிய நகரத்துல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்க கூட அவங்க கடையில அஞ்சு ரூபாய் மோமோஸ் பிரியாணி சாப்பிட வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்துட்டு போவாங்க இந்த விஷயம் காத்த போல சந்தீப் அப்புறம் பிரீத்தி வரைக்கும் போய் சேர்ந்துடுச்சு என்னங்க நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா அந்த ஆரியனும் ஜியாவும் பெரிய பணக்காரங்களும் ஆயிட்டு அவங்களுக்கு நகரத்துல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் அந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு பணம் நிறைய கொடுத்துட்டு ஆ தெரியும் எனக்கும் புரியவே மாட்டேங்குது நாம தான் எல்லாத்தையும் அவங்க கிட்ட இருந்து பறிச்சிட்டோம் ஆனா அவங்க இந்த கடையை துறக்கிறதுக்கு அவங்களுக்கு எங்க இருந்து பணம் கிடைச்சது அப்புறம் இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு அவங்க அந்த பிரியாணியை அஞ்சு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க நாம ரெண்டு பேரும் போய் பார்த்தே ஆகணும் ப்ரீத்தி ஆனா அவங்க நம்ம கிட்ட பேசுவாங்களே நீ அதை ஏன் கிட்ட விட்டுடு எனக்கு என் தம்பியை பத்தி தெரியும் அவன் மனசு ரொம்பவே பலவீனமானது அவனால ஏன் மேல கோபப்பட முடியாது சந்திப்பும் பிரீத்தியும் ஆரியன் அப்புறம் ஜியாவை பாக்குறதுக்கு அவங்களோட கடைக்கு போயிட்டாங்க இங்க பாரு தம்பி ஆரியன் என்ன மன்னிச்சிடுப்பா நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஜியா என்னையும் மன்னிச்சிடுமா நாங்க உங்களுக்கு ரொம்பவே கொடுமைகள் பண்ணிட்டோம் ஐயோ அக்கா அதெல்லாம் விடுங்க எங்களுக்கு கெடுதல் நடந்துச்சுதான் ஆனா நாங்க உடஞ்சி போகல நீங்களே எங்களை பார்க்க வந்திருக்கீங்க இப்போ என்னால சொல்லிக்க முடியும் நம்ம குடும்பம் நம்மளை மோசம் பண்ணாதுன்னு சந்தீப் அண்ணன் நாங்க ரெண்டு பேரும் உங்களை மன்னிச்சிட்டோம் நான் உங்க ரெண்டு பேருக்கும் மோமோஸ் பிரியாணி சாப்பிட கொடுக்குறேன் ஆரியன் ரெண்டு பேருக்கும் மோமோஸ் பிரியாணி கொடுத்தாரு சந்தீப் அப்படியே பேச்சுவாக்கில் மோமோஸ் பிரியாணி கடையை பற்றின ரகசியத்தை கேட்டுக்கிட்டான் அப்புறம் ஆரியன் தன்னுடைய அண்ணனை நம்பி நடந்த விஷயங்களை சொல்லிட்டாரு அண்ணன் நாங்கள் எப்படி இந்த மோமோஸ் பிரியாணியை வெறும் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோன்னா ஏன்னா இந்த கடையில் ரெண்டு பெட்டிகள் இருக்கு அதுல தினமும் மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தானா வந்துடும் அப்புறம் பேப்பர்ல மோமோஸ் பிரியாணியை எப்படி செய்யணும் அதுவும் வந்துடும் அதனாலதான் இந்த மோமோஸ் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு நல்ல விஷயம் ரொம்ப நல்ல விஷயம் மோமோஸ் பிரியாணிக்கு ரொம்ப நன்றி நாங்க இப்போ கிளம்புறோம் ஆனா நாங்க இனிமே அடிக்கடி உங்களை பாக்கிறதுக்காக வந்துட்டு போயிட்டு இருக்கோம் சந்தீப்பும் பிரீத்தியும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க நான் சொன்ன அந்த ஆரிய என் மெல கோவமாக இருக்க முடியாது கிட்ட இருந்து எல்லா உண்மையையும் எப்படி கறந்த நீயே பார்த்தல்ல அந்த ரெண்டு பெட்டி அப்புறம் அந்த ரெசிபி நமக்கு அதுதான் வேணும் அப்புறம் நாமளும் மோமோஸ் பிரியாணி விற்போம் அதுவும் அதிகமான விலையில யோசிங்க யோசிங்க புருஷனே நம்ம கிட்ட எவ்வளோ பணம் வந்துடும் ஏதாவது திட்டம் போடுங்க நான் திட்டத்தை எப்பவோ யோசிச்சிட்டேன் பிரீத்தி இப்போ நீ என் கூட வந்தா மட்டும் போதும் மறுநாள் ஆரியனும் ஜியாவும் அவங்க கடையை மூடிட்டு தன்னோட வீட்டுக்கு போனாங்க சந்தீப்பும் பிரீத்தியும் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாங்க அவங்க அங்கே வந்ததும் அந்த பொண்ணு அவங்கள பார்த்துடுச்சு அவதான் ஆரியனுக்கு மோமோஸ் அப்புறம் பிரியாணி டிஃபர கொடுத்தா நான் வழி மறந்துட்டேன் எனக்கு உதவி செய்யுங்க என்ன வீட்டுல கொண்டு போய் விட்டுடுங்க ஏ பொண்ணு இங்க இருந்து ஓடி போ போய் இங்க இருந்து போய் வேற யார்கிட்டயாவது உதவி கேளு இந்த குழந்தை எப்படி இங்க வந்தது ஏய் சொன்னா புரியல இங்க இருந்து ஓடிடு அந்த பொண்ணு அங்க இருந்து அழுதுகிட்டே போயிட்டா சந்தீப்பும் பிரீத்தியும் ஆரியனோட மோமோஸ் பிரியாணி கடைக்கு போய் சேர்ந்தாங்க பாத்தீங்களா இதுதான் அந்த பெட்டிங்க அந்த மோமோஸ் பிரியாணி செய்ய பொருட்கள் வந்துடுதான் அப்புறம் அங்க இருக்கிற மோமோஸ் பிரியாணி எப்படி செய்யணும்ன்ற விதிமுறைகளும் வருதான் என் தம்பி எவ்வளோ பெரிய முட்டாளில் இப்படி ஒரு பொருளை இப்படி திறந்து போட்டுட்டு எப்படி போயிருக்கான்னு பாரு என் தம்பி ஒரு பெரிய முட்டாள் அதனால தான் நான் பெரிய பணக்காரனாக போறேன் சந்தீப்பும் பிரீத்தியும் அந்த ரெண்டு பெட்டியையும் அப்புறம் அந்த ரெசிபியை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க அப்பதான் வழியில அவங்க ஒரு வயசான பாட்டிய பார்த்தாங்க அவங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உதவி கேட்டாங்க யாராவது எனக்கு உதவி செய்யுங்க யாராவது எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுங்க ரொம்பவும் பசியாக இருக்கு கண்ணா வெட்டியில சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தா கொடுப்பா இல்ல இல்ல எங்க கிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை அவங்க இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதும் அந்த அம்மா தேவதையாக மாறினாங்க அப்புறம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயே சொன்னாங்க நான் ரெண்டு தடவை உங்களை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன் முயற்சி பண்ணேன் உங்களை உங்கள் பாவத்துலேருந்து காப்பாத்த ஆனால் பேராசை உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுறத நான் கவனித்தேன் இந்த பாவத்துக்கு உங்களுக்கு நிச்சயம் மன்னிப்பு கிடைக்கவே கிடைக்காது ரெண்டு பேருக்கும் பணக்கார வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பிட்டீங்களே இனிமேல் உங்கள் இருந்து எல்லாம் பறிக்கப்பட்டது பணத்தை பார்த்ததும் உன் மனசு குதிச்சது இனிமே வாழ்க்கை முழுக்க தவளைங்களை போல குதிச்சுக்கிட்டே இருங்க சந்தீப்பும் பிரீத்தியும் ரெண்டு பேரும் தவளைகளா மாறிட்டாங்க மறுநாள் காலையில விடிஞ்சது ஆரியன் தன்னுடைய கடையை திறந்தாரு அப்புறம் அந்த ரெண்டு பெட்டிங்க அதே இடத்துலயே இருந்தது முன்னாள் எதுவும் நடக்காத மாதிரி இருந்தது நகரத்துல ஆரியன் இன்னும் நிறைய இடங்கள்ல தன்னோட அஞ்சு ரூபாய் மோமோஸ் பிரியாணிக்கான கடையை திறந்தாரு அப்புறம் தன்னுடைய வாழ்க்கைய நிம்மதியா வாழ்ந்தாரு